Hey guys, welcome to Siddiqframes. Kubera படம் ரிலீஸ் ஆகி 5 நாள் ஆகுதுங்க. இப்போ குபேரா படம் எந்த அளவு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு, புக்கிங்ஸ்லாம் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்தரலாம். குபேரா படம் தமிழில் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேலேருந்தே புக்கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான லெவலில் தான் இருக்குது. ரிலீஸ் ஆன ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் 3 நாள் புக்கிங்ஸ் செம்ம ஃபயராக இருந்தது தமிழில். பட் வீக் டேஸில் மண்டேயும் சரி இன்னைக்கும் சரி அந்த அளவுக்கு பெரிய லெவலில் புக்கிங்ஸ் இல்லைங்க. ராயன் அளவுக்கு கூட குபேரா படத்துக்கு இல்லை. இதனால குபேரா படம் வந்து லாஸா சரியா போலியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து இல்லை. ஏன்னா படம் ஹைதராபாத்தில் தெலுங்குல பார்த்தீங்கன்னா படம் வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. தனுஷ் படங்கள்லேயே இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலை இதுக்கு முன்னாடி வந்த படங்கள். ஆனால் இந்த படம் பார்த்தீங்கன்னா சரியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு ஹைதராபாத்தில். ஒரு சரியான கலெக்ஷன் நம்ம எதிர்பார்க்கலாம். ராயனை விட குபேரா படத்துக்கு கலெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குங்க. இப்போ வரைக்கும் ராயன் தான் தனுஷ் படத்தோட ஹையஸ்ட் கலெக்ஷன். ஆனால் குபேரா கண்டிப்பாக இந்த வீக்கெண்டுக்குள்ளே அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணிடும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.